வணக்கம் மக்களே. அறிவாலும் பேச்சாலும் எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றி காணும் Mithuna ராசிக்கு வருகின்ற இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் பதினோராம் தேதி அன்று உங்கள் ராசிநாதன், அதாவது புதன், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுசு ராசியிலேருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மறைந்த புதன் நிறைந்த பலன்களை தருவார். ஏற்கனவே குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனது ஒன்பதாம் பார்வையால் புதனை பார்ப்பார். புதன் சுபத்துவம் அடைகிறாரு. அதாவது உங்கள் ராசிநாதன் சுபத்துவமாகிறாரு. உங்கள் ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். தனவரவு அதிகரிக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத பணவரவு இருக்கும். புத்துணர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவுமே இருப்பீங்க. இந்த பலன்கள் எல்லாமே பிப்ரவரி பதினொன்றுக்குள்ளே நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி பதினொன்றுக்கு மேலே ராசிநாதன் அந்த இடத்துலேருந்து மகரத்துலேருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். முக்கியமாக வெளிநாட்டில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுது. நீங்கள் எதிர்பார்த்த அளவு தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கும். வேலைக்காக வெளிநாடு போகணும்னு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கெ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. இந்த மூணு வார காலத்தில், அதாவது பிப்ரவரி பதினொன்றுக்குள்ளே கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிநாதன் புதன் வந்து மகரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா மகரம் வந்து ஒரு உழைக்கும் ராசி. அதனால் இந்த மூணு வார காலத்தில் உங்களோட அறிவை பயன்படுத்தி தொழிலில் வேலை செஞ்சு அதில் நல்ல லாபம் அடைஞ்சு ஒரு வெற்றி அடைஞ்சு ஒரு முன்னேற்றத்தை அடைகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுது. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இந்த மூணு வார காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுறவங்க, அதாவது வண்டி வாங்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக இந்த மூணு வாரத்துக்குள்ளே நீங்கள் வாங்கலாம். அது மாதிரி நிலம், வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கும் இந்த மூணு வாரம் காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக முயற்சி பண்ணுறவங்க, அதாவது பிப்ரவரி பதினொன்றுக்குள்ளே நீங்கள் தாராளமாக வாங்குறது நல்லது.
திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதாவது நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்தால் நீங்கள் விருப்பப்படுற காரியங்கள் நிறைவேறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட பொருட்கள், ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிற பொருட்களும் இந்த மூணு வார காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு தாய்நாடு செல்றதுக்கான ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுது. மொத்தத்தில் வருகின்ற இந்த மூன்று வார காலம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்களாகவே பார்க்கப்படுது. சரி, இப்போ மிதுன ராசிக்கு இந்த மூன்று வார காலகட்டத்தில் எந்தெந்த துறைகளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். எழுத்தாளர், பேச்சாளர், நியூஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதாவது ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க, செய்தியாளர், செய்தி தொகுப்பாளர், ஓவியம் வரைகிறவங்க, சிலை செதுக்கிறவங்களுக்கு, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக பாடலாசிரியர், இயக்குனர், எடிட்டர்னு சொல்லப்படுற திரைப்பட தொகுப்பாளர், ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸ், அதாவது சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட வேலைகளில் வேலை பார்க்குறவங்க, ஆப் டெவலப்பர், சிஸ்டமில் வேலை பார்க்குறவங்க, சிஸ்டமில் என்ன வேலை செஞ்சாலுமே சிஸ்டம் சார்ந்து வேலையில் இருப்பவர்கள், எல்லா துறைகள்லையுமே வேலை பார்க்குற டெக்னீஷியன், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், முக்கியமாக கணக்கு ஆசிரியர்களுக்கும், ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு, ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, நோட்டு, புக்கு, பேப்பர், பென்னு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொருட்கள் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு, சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, கணிதம் மற்றும் அக்கௌண்ட்ஸ் சார்ந்து துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கும், அப்புறம் மார்க்கெட்டிங் வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த மூன்று வார காலகட்டம் மிக சிறந்த காலமாகவே பார்க்கப்படுது. அதாவது இந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு ஏற்படும், அப்புறம் சம்பள உயர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே அனைவரும் அனைத்து செல்வமும் வளமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு Aanmiga pechu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.